வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய படைவேழம் இதனுடைய வினா விடைகள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல வந்து அதில் இருக்கக்கூடிய மனப்பாட பகுதியை நம்ம பார்க்கலாம். வழிவர் சிலர்கடல் பாய்வர் வெங்கரி, மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம், இளிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர், இருவர் ஒரு வழி போகல் இன்றியே, ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர், உடலின் நிழலினை வெருவி அஞ்சினர், அருவர் வருவர் எனா இறைஞ்சினர், அபயம் அபயம் என நடுங்கிய. இதனுடைய ஆசிரியர் பெயர் வந்து ஜெயங்கொண்டார். இதில் வந்து ரெண்டு பேராகிராஃப் வந்து நமக்கு மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிடுங்க. சொல்லும் பொருளும். மரளி, மரளினா காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முளை மலைக்குகை. நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து அந்த பொருள் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இந்த பொருள் உணர்ந்து நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ பாடத்துக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களுடைய விடைகளை பார்க்கலாம். முதல்ல வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிங்கம் டேஸில் வாழும். சிங்கம் எங்கே வாழும்? முளை. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். வெங்கரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் போலுடன்றன. இப்போ சிங்கம் வந்து டேஸில் வாழும் கேட்டாங்க. முளை. முளை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், மலைக்குகை, அதுதான் முளை. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்ன? அச்சம். வெங்கரி இந்த சொல்லை பிரிக்கும்போது வெம்மை கூட்டல் கரி. வெ கரி அப்படின்னா யானை. என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன என்று சேர்த்து எழுதும்போது போல் உடன்றன. முதல்ல இருக்கக்கூடிய நிலைமொழியில் இருக்கக்கூடிய இல்லும் வருமொழியில் உள்ள ஊம் சேரும்போது அது வந்து லூ அப்படின்னு மாறும், போலுடன்றன. சரியா? இப்போ வந்து குருவினாவுக்கான விடைகளை பார்க்கலாம். சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் எவ்வாறு நடுங்கினர்?
சோழ வீரர்களை பார்த்து இந்த கலிங்க வீரர்கள் எப்படி நடுங்கினாங்க? தங்கள் உயிரை பறிக்க வந்த யமனோ என்று சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் நடுங்கினர். அதாவது உயிரை பறிக்கக்கூடிய யமன் நம்ம பக்கத்தில் எப்படி இருந்தால் நம்ம பயப்படுவோமோ அந்த அளவுக்கு சோழ படையை பார்த்து கலிங்க வீரர்கள் பயந்தார்கள். தங்கள் உயிரை பறிக்க வந்த யமனோ என்று சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் நடுங்கினர். கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? கலிங்க வீரர்கள் தம்மை அழிக்க வந்த தீயோ என்று அஞ்சி ஓடினர். நெருப்பு பக்கத்திலே தான் நம்ம எப்படி நம்ம க தற்காத்து கொள்ளுவோமோ அந்த மாதிரி கலிங்க வீரர்கள் அந்த சோழ வீரர்களை தன்னை அழிக்க வந்த நெருப்பு அப்படின்னு நினைத்து அவங்க அஞ்சி ஓடினாங்க. அப்போ எப்படி எழுதணும்? கலிங்க வீரர்கள் தம்மை அழிக்க வந்த தீயோ என்று அஞ்சி ஓடினர். சோழனின் யானைப்படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை? யானைப்படையை பார்த்து இந்த வீரர்கள் வந்து என்ன செயல் செய்தாங்க அப்படின்னு படை கூட்டத்திலிருந்து விலகி ஓடினாங்க. அவங்களுடைய யானைப்படையை பார்த்ததும் கலிங்க வீரர்கள் படை கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். கடலில் தாவி குதித்து தப்பினர். யானைகளின் பின்னே மறைத்து கொண்டனர், அதாவது மறைந்து கொண்டனர். எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் மலைக்குகை மற்றும் புதர்களுக்குள் தப்பி ஒளிந்து கொண்டனர். அதாவது முதல்ல படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினாங்க. அங்கேருந்து கடல்ல தப்பி குதித்து தப்பினாங்க. கடல்ல தாவி குதித்து தப்பினர். யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் மலைக்குகை மற்றும் புதர்களுக்குள் தப்பி ஒளிந்து கொண்டனர். அடுத்தது சிறுவினா. சோழ வீரர்களை கண்ட கலிங்க படை வீரர்களின் செயல்களாக கலிங்கத்து பரணி கூறுவன யாவை? சோழ வீரர்களை கண்ட பல் கலிங்க படை வீரர்களின் செயல்கள், அதாவது அதை தொகுத்து எழுதணும். கலிங்க வீரர்கள் இது என்ன மாய வித்தையா என வியந்தனர். தம்மை அழிக்க வந்த தீயோ உயிரை பறிக்க வந்த யமனோ என்று அஞ்சினர். படை கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். கடலில் தாவி குதித்து தப்பினர். யானைகள் பின்னே மறைந்து கொண்டனர். எந்த திசையில் செல்வது என தெரியாமல் மலைக்குகை மற்றும் புதர்களில் ஓடி ஒளிந்தனர். ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். தன்னுடைய நிழலை கூட எதிரிகள் துரத்தி வருவதாக எண்ணி பயந்தனர். யானை பிளறியதை கேட்டு பயந்த வீரர்கள் குகைக்குள் சென்று மறைந்தனர். புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். முதல்ல வந்து கலிங்க வீரர்கள் இது வந்து ஒரு மாய வித்தையா அப்படின்னு வியந்தாங்க.
தம்மை அழிக்க வந்த தீயோ உயிரை பறிக்க வந்த யமனோ என்று அஞ்சினர். அப்புறம் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். கடலில் தாவி குதித்து தப்பினர். அப்புறம் யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். எந்த திசையில் செல்வது என தெரியாமல் மலைக்குகை மற்றும் புதர்களில் ஓடி ஒளிந்தனர். ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். தன்னுடைய நிழலை கூட எதிரியின் எதிரிகள் துரத்தி வருவதாக எண்ணி பயந்தனர். யானை பிளிறியதை கேட்டு பயந்த வீரர்கள் குகைக்குள் சென்று மறைந்தனர். புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். அடுத்தது சிந்தனை வினா. நம்முடைய சிந்திப்பதற்கான கொடுக்கப்பட்ட வினா. ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையானவை எவை என கருதுகிறீர்கள்? நம்ம என்ன கருதுகிறோம்? ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு இயற்கையாக அமைந்த அரண்களும் நான்கு திசைகளின் எல்லைகளில் பாதுகாப்பு படை வீரர்களும் வேறுபட்ட சிந்தனை கொண்ட படை தலைவர்களும் திறமையான படை வீரர்களும் தேவை என கருதுகிறேன். ஒரு நாட்டிற்கு முக்கியமாக பாதுகாப்பிற்காக என்ன தேவை அப்படின்னா, ஒரு நாட்டிற்கு பாதுகாப்பிற்காக இயற்கையாக அமைந்த அரண்கள் தேவை. நான்கு திசைகளின் எல்லைகளில் வந்து பாதுகாப்பு படை வீரர்கள், வேறுபட்ட சிந்தனை கொண்ட படை தலைவர்கள், திறமையான படை வீரர்களும் தேவை என கருதுகிறேன் அப்படின்னு நம்ம இதை எழுதி முடிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பாயிண்டாக எழுதணும் அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாக ம மார்க் வாங்குறதுக்கு எளிமையாக இருக்கும். சரியா? இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.